நிலவுல நடக்கணும்னு நினைச்சதுடா. கொஞ்சம் யோசிங்க. முதல் ஸ்டெப், உடம்பு சூடாக்கணும். ஆமாங்க, காமெடியன்ஸ் கூட ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க. கால விரலை தொட்டு பாருங்க. இல்லனா ரொம்ப தூரமா இருந்தா கையை அசைச்சு ஹாய் சொல்லுங்க. ஸ்டெப் டூ, ஒரு ஜாலியான பாட்டை தேர்ந்தெடுங்க. உங்களை சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாவது பாட்டு யோசிங்க. பூனை ஓபரா பாட முயற்சி பண்ற மாதிரி இருக்க பாட்டு. ஸ்டெப் த்ரீ, அடிப்படை மூவ்ஸை கத்துக்கோங்க. கிளாசிக் ரோபோ டான்ஸ்ல இருந்து ஆரம்பிங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, எவ்வளவு ஸ்டிப்பா இருக்கீங்களோ அவ்வளவு காமெடியா இருக்கும். நெகிழ்வுத்தன்மையால எந்த ரோபோவும் டான்ஸ்ல ஜெயிச்சதே இல்லை. ஸ்டெப் ஸ்டெப் ஃபோர், உங்க பாவனைகளை சேர்த்துக்கோங்க. ஓவர் the top மாதிரி யோசிங்க. ஆச்சரியம், குழப்பம், அப்புறம் லெகோவை மிதிச்சுட்டேன் மாதிரி முகம் வைங்க. ஸ்டெப் ஃபைவ், டைமிங் தான் எல்லாமே. உங்க டான்ஸ் மூவ்ஸை பஞ்சலோட சேர்த்து பாருங்க. வாழைப்பழம்னு சொல்லும்போது காலை உதுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸ்டெப் முக் பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. உங்க நாய் சூடு ஒரே பார்வையாளரா இருந்தாலும் அவங்கள சிரிக்க வைங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சுருக்கமா சொன்னா காமெடி டான்ஸ் இதுதான். இப்போ போய் எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஆடுங்க. ஏன்னா அவங்க சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. சந்தோஷமா ஆடுங்க காமெடி பிரியர்களே.